Jahowaeeray Prayer Time வழியாக தேவ நாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதம் என்பதை விரும்பாத நபர் யாராவது ஒரு நபர் இருக்க முடியுமா? அதுவும் அளவுக்கு அதிகமான அன்பையும் ஆசீர்வாதத்தையும் ஒரு நபர் ஆண்டவர்கிட்டேந்து பெறுகிறார்னா அதற்கு காரணம் என்ன? அவரிடத்துல காணப்படுகிற ஆண்டவருக்கு பிரியமான குணநலன்கள் தான். வேதாகமத்துல ஆபிரகாமை பார்க்கும்போது அவர் விசுவாசத்தில் வல்லவராய் இருந்தாலும் அவர்கிட்ட ஆண்டவருக்கு பிடித்த சில குணநலன்களும் காணப்பட்டது. எப்பவுமே ஆண்டவரை பிரீதிப்படுத்தும் குணநலன்கள் நமக்கு ஆசீர்வாதத்தை தருபவையாக காணப்படும். ஆதியாகமம் 18வது அதிகாரத்துல 2-3 வசனங்கள்ல நாம பார்க்கும்போது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தரிசனமான போது அவர் எதிர்கொண்டு போய் தரை மட்டும் குனிந்து என்று பார்க்கிறோம். அடுத்த பகுதிகளில் அவ்வளவு தாழ்மையான குணநலன்கள் அவரிடத்துல காணப்படுகிறது. ஒரு மனிதன் ஆண்டவர் முன்பாக அவன் தன்னை தாழ்த்தும் போது உயர்த்தப்படுகிறான். ஆபிரகாம் ஏழையாகவோ இல்லை ஏதும் குறைவுகளோடையோ அவர் இருக்கல்ல. குறைவுகள்லையும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் இருந்தது. அவர் ஒரு செல்வ சீமானாக இருக்கிறாரு. நாம நினைக்கிறோம், எனது தாழ்மை என் இருதயத்துல ஆண்டவர் முன்பாக இருக்கிறது அப்படின்னு. இல்லைங்க, உங்க தாழ்மை உங்க இருதயத்துக்குள்ள ஒளித்து வைக்கப்பட்டதாய் அல்ல, ஒரு தேவ பிள்ளையாக உங்க கிரியைகள்ல வெளிப்படக்கூடியதா இருக்கணும். மற்ற மனிதர்களிடத்துல, தேவ பிள்ளைகளிடத்துல, தேவ ஊழியத்துல ஒரு தாழ்மை நம்ம கிட்ட இருக்குதா? முதல்ல தாழ்மைனா என்ன? உலக பிரகாரமாய் ஒரு பேருக்காகவோ யாரையும் ஈர்ப்பதற்காகவோ அல்லது ஏதும் தனிப்பட்ட நன்மைக்காகவோ இல்ல, மனதார ஒரு தாழ்மை. ஏன்னா உலக பிரகாரமான நன்மைகளுக்காக நாம தாழ்ந்து போவது தாழ்மையே கிடையாது. மனதார நான் ஒன்றுமில்ல, உலக ஆஸ்திகள், பேர், புகழ் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டு நமக்குள்ள பெருமை செயல்படாத வண்ணம் இருந்தால் தானாகவே அடுத்துள்ள குணநலன்கள்ல நற்கிரியைகள் குணநலன்கள் வெளிப்படும். தாழ்மை காணப்படுகிற ஒரு மனிதன் தானாகவே ஆபிரகாமை போல அடுத்த காரியங்களையும் ஆண்டவர் முன்பாக தன்னை நீதிமானாக நிலைநிறுத்திக் கொள்ளுகிறார். அடுத்த பகுதிகளில் வாசிக்கும் போது ஆபிரகாம் ஆண்டவரின் இருதயத்துல ஒரு நம்பிக்கைக்குரிய நபராக மாறுகிறார். இதை பற்றி அடுத்த பகுதிகளில் கண்டிப்பாக சொல்றேன். இன்றைய பிரேயர் டைம்ல ஆண்டவர் முன்பாக உங்களை மனதார தாழ்மைப்படுத்துங்க. அது உங்க கிரியைகள்ல வெளிப்படட்டும். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.